வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூடுபிடிக்கும் இலங்கை அரசியல், ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் சரத் பொன்சேகா. மொட்டு கட்சிக்கு பிரதமர் பதவி வேண்டும், டீல் பேசிய நாமல் ராஜபக்ஷ. அரச ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை, வெளியானது சுற்றறிக்கை. பரீட்சைகள் நடத்தப்படும் காலத்தில் மாற்றம், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. இலங்கையில் வானிலையில் நாளை முதல் மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை. கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படும் சாரதி அனுமதி பத்திரங்கள், சாரதிகளுக்கு எச்சரிக்கை. இருநூற்றி ஐம்பது இந்திய மீனவர்கள் கைது, நடவடிக்கை எடுக்குமாறு மு க ஸ்டாலின் அவசர கடிதம். தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்த கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன காலமானார்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
இதை அவர் தனது எக்ஸ் கணக்கில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளார். எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக எங்களை திவாலான நிலைக்கு இட்டுச் சென்ற ஒரு திறமையற்ற அரசியல் குழுவால் நாங்கள் வழிநடத்தப்பட்டோம். இலங்கை வளர வேண்டுமானால் வருமானத்தை அதிகரிக்க நமது இயற்கை வளங்களை பயன்படுத்த வேண்டும். இலங்கையை முன்னேற்றுவதற்கு என்னுடன் இணையுமாறு ஒவ்வொரு இலங்கையரையும் நான் அழைக்கிறேன். எனவே எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணிக்கு வெளியே ஒரு வேட்பாளருக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளித்தால் பிரதமர் பதவி தமது கட்சிக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் கூட்டம் ஒன்றில் பங்கேற்றதன் பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. எதிர்கால அரசியல் நிலைமைகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆயத்தங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பசில் ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மே மற்றும் ஜூன் மாதங்களில் ஏற்பட்டு வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் சாலை மறியலால் பணிக்கு வராத அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு விடுமுறை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான யோசனைக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு, களுத்துறை, கம்பஹா, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, புத்தளம், குருநாகல், பொலனறுவை, கேகாலை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அந்த மாவட்டங்களில் வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் சாலை தடைகள் காரணமாக அவர்கள் வசிக்கும் இடத்திலிருந்து பணியிடத்திற்கு செல்லும் பொது போக்குவரத்து சேவைகள் தடைப்பட்டதால் பணிக்கு சமூகமளிக்க முடியாத அதிகாரிகளுக்கு இந்த சிறப்பு விடுமுறை வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் அரசு சேவை ஓய்வூதியர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி சம்பள முரண்பாடு தீர்க்கப்படும் வரை ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்கள் உள்ளதாகவும் அவற்றின் சொத்துக்கள் சரியான முறையில் நிர்வகிக்கப்படவில்லை என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார்.
அரச சொத்துக்கள் முகாமைத்துவ சட்டத்தின் ஊடாக நாட்டின் அனைத்து அரச நிறுவனங்களின் சொத்துக்களையும் விசாரணை செய்து முறையான முகாமைத்துவத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு தயார் என அமைச்சர் கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நிதியமைச்சர் என்ற வகையில் முன்வைக்கப்பட்ட இது தொடர்பான சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நிலையான சொத்துக்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி அவற்றை முறையாக முகாமைத்துவம் செய்து மக்களுக்கு பயனுள்ள சேவையை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பரீட்சைகள் நாட்காட்டியை புதுப்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார்.
பிட்டிபனையில் உள்ள களஞ்சிய சாலையில் பாடசாலை பாடப்புத்தகங்களை விநியோகிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கல்வி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதற்கமைய இந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை அடுத்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே திட்டமிட்டபடி நிறைவடைந்துள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியானால் அது சாத்தியமாகும். அதே நேரம் உயர்தரம் மற்றும் ஏனைய பரீட்சைகளை அதற்கு முன்னர் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நாளை முதல் அடுத்த சில நாட்களுக்கு நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழை வீழ்ச்சியில் சிறிதளவு அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
சாரதி அனுமதி பத்திரத்தை கருப்பு பட்டியலில் இடும் முறையொன்று நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு முதற்கட்ட மதிப்பீடுகள் இடம்பெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த் அனுருத் தெரிவித்துள்ளார்.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் எதிர்வரும் வேலை திட்டம் மற்றும் தற்போதைய வேலை திட்டம் தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள் கருப்பு பட்டியல் முறை அமுல்படுத்தப்படும் என வலியுறுத்தியுள்ளார். இதன் மூலம் நெடுஞ்சாலைகளில் இடம்பெறுகின்ற வீதி ஒழுங்கு விதிகளை மீறுவதற்கு எதிராக போலீசாரினால் தண்டப்பத்திரம் வழங்கப்படும் அனைத்து சாரதிகளுக்கும் அவர்களது தவறுகளுக்கு அமைய கருப்பு பட்டியலில் இடுவதற்கான புள்ளிகள் சேர்க்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
இந்த ஆண்டு ஜனவரி முதல் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வரை மாத்திரம் இருநூற்றி ஐம்பது மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் அவர்களது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தொடர்ந்த வண்ணமே உள்ளன. எனவே இந்த நிலைமையை தணித்திட தூதரக மட்ட முயற்சிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும். பிரச்சினையின் தீவிரத்தை உணர்ந்து இலங்கையிலிருந்து எண்பத்தி ஏழு மீனவர்களையும் நூற்றி எழுபத்தி ஐந்து படகுகளையும் விரைவாக விடுவித்திட தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் தமிழக முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
புதிய சமசமாஜ கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன தனது எண்பத்தி ஒரு வயதில் காலமாகியுள்ளார்.
விக்ரமபாகு கருணாரட்ன இடதுசாரி அரசியலுக்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்து மிகவும் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தன் கொள்கைகளுக்காக நின்று போராடிய தலைவராவார். இவர் தமிழர் பிரச்சினைகளில் எப்பொழுதும் ஒரே கொள்கையை கடைபிடித்து அது தொடர்பான போராட்டங்களில் முன்னிலை வகித்து வந்தவர்களில் ஒருவராவார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் கருணாரட்ன ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அத்துடன் இனப்பிரச்சினையை தீர்க்கும் எண்ணம் கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய பிரச்சினை தொடர்பான தீர்வில் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறி வந்திருந்தார். மேலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமல் போனவர்கள் தொடர்பான நம்பிக்கை, இராணுவ கையிருப்பில் உள்ள நிலங்களை மக்களுக்கு மீள கையளித்தல் போன்ற விடயங்களை தனது அதிகாரத்தை கொண்டு தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விக்ரமபாகு நீண்டகாலம் சுகவீனமுற்றிருந்த நிலையில் காலமாகியுள்ளார். அவரின் மறைவையொட்டி அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பான் விலை குறைப்பு தொடர்பில் நாளை அறிக்கை வெளியிடப்படவுள்ளதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
பான் விலை குறைப்பு தொடர்பில் நேற்று விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றதாக அதன் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஆனால் பானின் விலை குறைப்பு தொடர்பில் இறுதி இணக்கப்பாட்டுக்கு வர முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். பானின் விலையை குறைக்க உற்பத்தியாளர்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பானிற்கான கட்டுப்பாட்டு விலை அறிவிக்கப்படும் என்று வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ அண்மையில் தெரிவித்திருந்தார். இதன்படி பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலைகளை குறைப்பது தொடர்பில் பேக்கரி உற்பத்தியாளர்களின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எனினும் விலை குறைக்கப்படுமா இல்லையா என நாளை இறுதி தீர்மானம் எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துகின்ற எந்தவொரு தீர்மானத்தையும் இலங்கை தமிழரசு கட்சி இதுவரையில் எடுக்கவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் எடுத்த தீர்மானம் என்னவென்றால், ஜனாதிபதி தேர்தலிலே நின்று பிரதான வேட்பாளர்களோடு நாங்கள் பேரம் பேசி அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் சொல்லுகின்ற விடயங்களை அவதானித்து யாருக்கு எங்கள் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற செய்தியை அதற்கு பின்னர் நாங்கள் அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கின்றோம். அதன்படி பிரதான வேட்பாளர்களில் தங்களை வெளிப்படையாக அடையாளம் காட்டியிருக்கின்ற சஜித் பிரேமதாசவோடும் அனுரகுமார திசாநாயகவோடும் எங்கள் கட்சி அலுவலகத்திலேயே உத்தியோகபூர்வமாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம். அத்தோடு எங்களுடைய எதிர்பார்ப்புகளை அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அவர்களுடைய தேர்தல் அறிக்கை வெளிவந்த பின்னர் என்னென்ன விடயங்கள் அவற்றிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன, எவற்றையெல்லாம் பகிரங்கப்படுத்தி சொல்கின்றார்கள் என்பதை அவதானிப்போம். ஆனால் வேறு எவரும் இன்னமும் தங்களை வேட்பாளர் என்று அறிவிக்கவில்லை. அப்படி அறிவிக்கின்ற பட்சத்தில் அவர்களோடும் இதே மாதிரியான பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்துவோம். இதேவேளை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை உயர்நீதிமன்றம் இடைநிறுத்தியதால் ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது. நொண்டி சாட்டுகளை சொல்லி ஜனாதிபதி தேர்தலை பிற்போடாது சட்டத்தின் பிரகாரம் அதனை நடத்த வேண்டும். அதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உண்டு. மேலும் விக்னேஸ்வரன் சொல்லுகின்ற விடயங்களுக்கு நான் பதில் சொல்ல போறதில்லை. ஆனால் என்னுடைய மூளையை உபயோகித்து நான் சிந்திக்கின்றேன் என்று அவர் சொன்னமைக்கு என்னுடைய நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ஆசிரியனாக தன்னுடைய மாணவர்கள் மூளையைத்தான் பாவித்து சிந்தித்து கூறுகின்றனர் என்று அவர் கண்டுபிடித்திருக்கின்ற கண்டுபிடிப்பு மிகவும் அற்புதமானது. ஆனால் அவர் எதை பாவித்து சிந்திக்கின்றார் என்று எனக்கு தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் கரணி விஞ்ஞான பிரிவில் இரண்டாம் வருடத்தில் கல்வி கற்று வந்த இருபத்தி இரண்டு வயது மாணவர் ஒருவர் உயிர் மாய்த்துக் கொண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
கடுகண்ணாவு பிரிமித்தலாவு பரகடவெல்லு கிராகமவில் உள்ள தனது வீட்டிற்கு அருகிலுள்ள தேயிலை தோட்டத்தில் உள்ள மரத்திலேயே அவர் இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காலை அவரது சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக கடுகண்ணாவு போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் மாணவனின் அறையில் அம்மா கவலைப்படாதே, நான் கிளம்புகின்றேன் என்று எழுதப்பட்ட கடிதம் ஒன்றும் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவரது தாயார் பாடசாலை ஒன்றின் பிரதி அதிபர் எனவும் நான்கு குழந்தைகளை கொண்ட குடும்பத்தில் இரண்டாவதாக பிறந்து குறித்த மாணவன் கையடக்க தொலைபேசிகளில் அடிமையாகி இருந்தமையும் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சம்பவ தினத்தன்று மாணவனின் அறைக்கு பெற்றோர் சென்றபோது
அவர் அங்கு இல்லை என்றும் இதனை அடுத்து மாணவனின் மூத்த சகோதரர் கடுகண்ணாவு போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து போலீசார் வந்து சோதனை செய்தபோது தேயிலை தோட்டத்தில் உள்ள மரத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முட்களுடன் கூடிய மரம் என்பதால் உடலில் தழும்புகள் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். பேராதனை பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கசுன் ஏகநாயக்கவினால் சடலத்தின் மீதான பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. சாட்சியங்கள் மற்றும் மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்டு மரண விசாரணை அதிகாரி சேனக கருணாரத்ன கழுத்து நெரிக்கப்பட்டதன் காரணமாக இந்த மரணம் இடம்பெற்றுள்ளதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
பாணந்துறையில் ரயில் மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பாணந்துறை எலிவில பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி இரண்டு வயதான கவிது கசரேல் என்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேர்முக பரீட்சை ஒன்றில் கலந்து கொள்வதாக தந்தையுடன் சென்றபோதே விபத்து ஏற்பட்டுள்ளது. பாணந்துறையிலிருந்து மருதானை நோக்கி சென்று ரயில் மோதிய இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக பாணந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பாணந்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.